இதுவரை நான்கு இடங்களில் எந்திர கோளாறு என்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. திருச்சி கிராப்பட்டியில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி மையத்தில் எந்திரம் என்பது பழுதாகி இருக்கிறது. அலுவலர்கள் அதை சரி செய்யக்கூடிய முயற்சியில் இறங்கியிருக்கின்றனர். அதுபோல ஈரோடு, விழுப்புரம் ஆகிய தொகுதிகளிலும் எந்திர கோளாறு என்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. ஈரோடு தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி மையத்தில் எந்திர கோளாறு என்பது கண்டறியப்பட்டு அந்த பழுது நீக்கப்பட்டு இருபது நிமிடம் தாமதமாக வாக்குப்பதிவு என்பது தொடங்கியிருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்தில் காணைக்குப்பம் வாக்குச்சாவடியில் வாக்கு எந்திரம் பழுது காரணமாக அங்கு வாக்குப்பதிவு தொடங்குவது தாமதமாகிக் கொண்டே இருக்கிறது. அந்த ஒரு அண்மை செய்தியும் கிடைத்திருக்கிறது. அதுபோல ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி மையத்திலும் இதுவரை வாக்குப்பதிவு தொடங்கப்படவில்லை. எந்திர கோளாறு காரணமாக சரி செய்யக்கூடிய முயற்சியில் அலுவலர்கள் இறங்கியிருக்கின்றனர். குமரியை பொறுத்தவரை அங்கு இரண்டு தேர்தல், ஒன்று நாடாளுமன்றத்துக்கான தேர்தல், சட்டமன்ற இடைத்தேர்தலும் அங்கு நடைபெறுகிறது. விளவங்கோட்டில் காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் தன்னுடைய வாக்கினை அங்கு செலுத்தியிருக்கிறார். திருப்பூர் சிபிஐ வேட்பாளர் சுப்பராயன் தன்னுடைய வாக்கினை பதிவு செய்திருக்கிறார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் குடும்பத்துடன் வந்து திருத்துறைப்பூண்டியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குச்சாவடி மையத்தில் வாக்கினை செலுத்தியிருக்கிறார். சிதம்பரத்தில் கே பாலகிருஷ்ணன் தன்னுடைய வாக்கினை செலுத்தியிருக்கிறார். மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் தன்னுடைய வாக்கினை சிதம்பரம் தொகுதியில் செலுத்தியிருக்கிறார்.
கொஞ்சம் மைக் கொஞ்சம் மைக் கீழே இருக்கு. நானே சொல்லிடலாமா? முதல்ல அனைவருக்கும் வணக்கம். முதல் முறையாக கேப்டன் இல்லாம நாங்க மூன்று பேர் மட்டும் வந்து ஓட்டு போடுறதை எங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு மனவேதனையோட தான் இன்னைக்கு நம்ம ஓட்டு போட்டிருக்கோம். ஆனாலும் ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டியதுக்காக இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேமுதிக சார்பாக நான் எல்லா பகுதிக்கு போயிட்டு வந்ததுனால மக்கள்கிட்ட ஒரு பெரிய மாற்றம் இருக்கிறது. இந்த தேர்தலில் ஒரு மகத்தான வெற்றி நிச்சயமாக மக்கள் கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம். ஜனநாயக ரீதியாக மக்கள் அவங்க கடமையை ஆற்றுறாங்க. பட்டு சில இடங்களில் டோக்கன் இஷ்யூ பண்ணியிருக்காங்க, பண விநியோகம் பண்ணியிருக்கிறதா எனக்கு தகவல் வந்தது. இதை உண்மையிலே கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். தேர்தல் ஆணையமும் காவல்துறை தான் இதை வந்து நிச்சயமாக தடுத்திருக்கணும். பட் நிறைய இடங்களில் இது நடந்திருக்கிறது. தேர்தல் ஆணையம் ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் அதில் எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். பட் மக்கள் வந்து ஒரு மாற்றமும் ஒரு மிகப்பெரிய வெற்றியும் நிச்சயமாக ஜனநாயக ரீதியாக தருவார்கள் என்பதில் நம்பிக்கை இருக்குது.
இல்லை, முதல் முறை வாக்காளர்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நிறைய இடத்துல வந்து ஓட்டு போடுறாங்க. அதுவும் எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ் லைக் விஜய் பிரபாகர்லாம் பார்த்தீங்கன்னா விருதுநகரில் அவ்வளோ ஒரு வரவேற்பு இளைஞர்கள் மத்தியில் புது வாக்காளர்களுக்கு. அதனால் நிச்சயமாக புது வாக்காளர்கள் நிச்சயமாக வந்து எல்லோரும் ஓட்டு போட வரணும். எல்லாம் ஒட்டுமொத்த மக்களும் நம்ம ஜனநாயக கடமையை ஆற்றணும். எல்லாரும் வந்து ஓட்டு போடுங்க. அவங்கவுங்க மனசுக்கு யார் யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ், புது வாக்காளர்கள், எங் பெண்கள் எல்லாரும் வந்து ஓட்டு போடணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே வாழ்த்துக்கள். ஆனால் அதே நேரத்தில் இந்த டோக்கன் கொடுக்கறது, காசு கொடுக்கறது இதெல்லாம் கொஞ்சம் தடுக்கணும். ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு நல்ல தீர்ப்பாக கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
இதே இடத்துல நூத்தி ஏழாவது பூத்துல வந்து ஓட்டு பதிவு மிஷின் வந்து சரியா செயல்படல.
ம்
இதே மாதிரி பல இடங்கள் அது மாதிரி பிரச்சனை.
அதுதான் இப்போ அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் இஷ்யூஸ் இருக்கோ அந்த உடனடியாக அந்த மெஷினை சேஞ்ச் பண்ணி, சப்போஸ் அதுக்கு டைம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்து எல்லாரும் ஓட்டு போடணும், எல்லாருக்கும் அனுமதி கொடுக்கணும், அனைவரும் வந்து வாக்களிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, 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 நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.